SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு பஞ்சாப் மாடல் HF மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட டீட்டெயிலை கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே செம குவாலிட்டி மாடுங்க, ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் கிடையாது, சரியான போட்டியில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மாடுகளோட டீட்டெயிலையும் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. இப்போது ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து மாடு, அது வந்து ரெண்டாம் ஈத்து மாடு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரைட் சைடில் இருக்கக்கூடிய தலையீத்து மாடு. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மாடை நம்ம டீட்டெயிலை பார்த்துடலாம். இது 4 பல்லு தலைச்சங்கடாரிங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு 30லேருந்து 40 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அதிக கறவை திறன் கொண்ட பெரிய வர்க்க ஒரு HF சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பஞ்சாப் ரக மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதோட முகலட்சணம்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்க. அப்படியே பஞ்சாப் ப்ரீடு HF மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல சைஸுங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், சும்மா வெறித்தனமாக இருக்குது பார்க்கறதுக்கு. 4 பல்லு தலைச்சங்கடாரி, சும்மா அப்படி ஒரு குட்டியான நடக்கிற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. செம்ம சைஸ் மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலைச்சனுக்கே 20+ கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாங்க. 20 லிட்டரு குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டியில் அழகான சுத்தமான ஒரு HF மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறனில் நல்ல HF மாடாக வேணும், நல்ல ப்ரீடில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்க முடியாத, எதை வாங்குறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சரியான தரத்தில் தாங்க இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை நாம் பார்த்தா ரூபாய் 88,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த அளவில் இந்த மாடை இந்த சினை, அதாவது கரெக்டாக கண்ணு ஈனக்கூடிய டயத்துக்கு கொடுத்தா கண்டிப்பாக நல்ல விலைக்கு கொடுக்கலாம். ஒரு ரூபாய்க்கு மேலே தாராளமாக விற்கலாம். வியாபாரிகளுக்கு கூட இந்த மாடு நல்லாவே செட் ஆகுங்க. அந்த அளவுக்கு நல்ல பொருளாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடாக எடுங்க.
அதாவது இந்த ரெண்டு மாடுகளுமே கண்டிப்பாக பண்ணைக்கும் செட் ஆகும், வீட்டு முறைக்கும் செட் ஆகும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. செம்ம சைஸ் மாடுங்க. நீ என்ன வெயிட்டு என்ன பாரு, நான் எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் பாரு அப்படின்ற அளவுக்கு இருக்குது. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல மடி அமைப்பு கொண்ட மாடு, சரியான முகலட்சணங்க. இரண்டு மாடுகளுக்குமே அனைத்து அங்க லட்சணமும் பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மாடு ரெண்டுமே நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இது தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. மாட்டோட உடலமைப்பு மடி அமைப்புலாம் பார்த்தோம்னா இன்னும் கூட கூட கறக்கிற மாடு மாதிரி தான் தெரியுது. ஸோ இன்னும் நல்லா மடி எடுக்கும், சும்மா வேறு லெவலில் எடுக்குன்றாங்க. மாட்டோட காம்புலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வளமாக செம்ம ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. கறவை சும்மா பூ மாதிரி கொட்டும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல வளமான நல்ல பால் கறந்த அருமையான ஒரு HF மாடு வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல எட்டை கணத்தில் சரியான சைஸில் எலும்பு தெரியாத அளவுக்கு மாடு அந்த அளவுக்கு அவ்வளோ பக்காவான தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 10-12 நாளில் நல்லா மடி வைக்குங்க. அகட்டி காலை எடுக்கிற அளவுக்கு நல்லா மடி வைக்கும். ஸோ மடிக்கெலாம் குறையே இருக்காது அப்படின்ட்டு இருக்காரு மாட்டுக்காரரு. ஸோ இந்த ரெண்டு மாடுகளும் திரும்பவும் சொல்கிறேன், கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. மொதல் மாடு 4 பல் தலைச்சங்கடாரி. இது வந்து ஒரு கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்து சினை மாடாவே இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. உங்கள் மாடுகளோட சேல்ஸு நம்ம சேனல்லே போட்டுக்கலாம். நன்றி.